மற்றபடி இந்த KEC மற்றும் CMR higher officials எல்லாம் வந்திருக்கீங்க. பட் நேம் எனக்கு சரியாக தெரியல. எல்லாருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து நான் இருக்கேன், பூஜை போடுறதுலேருந்து நான் இருக்கேன். இந்த ப்ராஜெக்ட் பிகினிங் ஸ்டார்ட் பண்ணது நம்ம கோவிலம்பாக்கம் ராணி மகாராணா ஸ்டார்ட் பண்ணாங்க. அதிலேருந்து சோஃபார் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இது போகிற வரைக்கும் நான் இருக்கேன், இப்போ இருந்துகிட்டு இருக்கேன் கண்டினியூவாக. I am only one officer, assistant commissioner of police traffic and district. இப்போது நிறைய பேர் பேசுனாங்க MTC, traffic marshal எல்லாரை பற்றியும். உங்களை பற்றி நான் அப்ரிஷியேட் தான் பண்ணோம், மற்றபடி குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. காரணம் என்னடான்னா, டிராஃபிக் மார்ஷல் வந்து சாரெல்லாம் சொன்ன மாதிரி யாருமே வந்து சடனாக பஸ்ஸை குறுக்க போட்டு கை போட்டு நிறுத்தி நான் பார்க்கல, நம்பர் 1. ரெண்டாவது, டிராஃபிக் வந்து கூட அட்டாச் பண்ணி தான் இப்போ வந்து அவங்கள நான் டியூட்டிக்கு போடுறோம். இண்டிவிஜுவலாக எந்த பாயிண்ட்லையும் போடுறது கிடையாது. ஸோ அவங்க அசிஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ அவங்க என்னடான்னா இவங்க வந்து அவங்களோட நல்லா டேலண்ட் ஆகிட்டாங்க. அதனால் வந்து எல்லாமே நல்லா ஒர்க் பண்ணுறாங்க, நம்பர் 1. அதுக்கப்புறம் இல்லை இன்னொன்று சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அப்புறம் என்னோட சொந்த கருத்தை சொல்கிறேன். எம்டிசிலேருந்து சார் லாஸ்ட் இயருக்கு முன்னாடி 62 ஃபேட்டல் ஆக்சிடென்ட், இப்போ வந்து 52 ஃபேட்டல் தான். 10 வந்து நாங்கள் ஓரளவுக்கு டிக்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. அந்த டிக்ரீஸ் பண்ணதுக்கு மெயின் காரணமே நீங்கள் தான். காரணம் என்னடான்னா, எல்லாம் ஜோக்காக என்னடா இவர் ரிவர்ஸாகவே பேசுகிறான்னு நினைக்காதீங்க, நான் கரெக்டாக தான் பேசுவேன். இப்போது CMRL work OMRல பண்ணுறாங்க, என்டையர் ஸ்டேஜ் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து சென்ட்ரல் மீடியன் இருந்தது. சென்ட்ரல் மீடியனில் பெடஸ்ட்ரியன் எகிரி குச்சி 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 டெய்லி மினிமம் 2 ஃபேட்டல். அந்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து so far no fatal, even no single accident. That credit goes to CMRL. Yes, number 2, Medavakkam main road stage up to our limit nearly 8 kilometers. இந்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டிராஃபிக் எஸ்ஐ இறந்துட்டார். இந்த இடத்துல ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி குச்சி இறந்துட்டார். ஆப்போசிட்டில் வண்டி வந்துடுச்சு. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி இந்த ஒர்க் இருந்து இது வரைக்கும் ஒரே ஒரு ஸ்கூல் கேர்ள், அது கூட வந்து வாட்டர் டேங்க் லாரியில் அடிபட்டு தான் இறந்தாங்க. அவங்க இம்பேலன்ஸாக விழுந்தாங்க. அதை தவிர சோஃபார் இது வரைக்கும் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் கூட இந்த பக்கம் ஆகல. அது வந்து அந்த கிரெடிட் வந்து இப்போ கேஐசிக்கு அந்த சேஃப்டியாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு தான் போய் சேரும். சேஃப்டியில் எந்த விதமான குறையும் சொல்ல முடியாது.
ரெண்டாவது, ரெண்டு விதமாக இருக்குது. ரோட் ட்ராவல் பண்ணுற மோட்ரிஸ்ட்டு, பெடஸ்ட்ரியன், அது ஒன்று. That is road safety week. அதை விட சேஃப்டியாக இருக்க வேண்டியது நீங்கள் தான். இந்த ப்ராஜெக்டெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸ் ப்ராஜெக்ட். ரோட்டில் விழுந்து லைட்டாக அடிபட்டாலோ ஏதோ ஒன்றாலும் இமீடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஃபஸ்ட் எய்ட் பண்ணிடலாம். கோல்டன் ஹவர், 1 ஹவர் காப்பாற்றிடலாம். நீங்கள் பண்ணுற project very very dangerous project. இதில் நீங்கள் தான் ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். எல்லாமே வந்து நினச்சி பார்க்க முடியாத உயரம். ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சர். சேஃப்டி உங்களுக்கு சுத்தமாக கிடையாது. ஆனால் மனதளவில் தைரியம் அதிகம். அதை வச்சு தான் இந்த ஒர்க்கு போயிட்டுருக்கு. அது வந்து காட் கிஃப்ட். அதனால் மேலும் இந்த வேலை வந்து திருப்பி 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 வந்து ஹெல்மெட் போட்டு தான் வண்டி ஓட்டணும், பின்னாடி வந்து ஹெல்மெட் போட்டு தான் இருக்கணும், குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது, செல்ஃபோனில் பேசக்கூடாது, ஓவர் ஸ்பீடு போகக்கூடாது, இதெல்லாம் சொல்லி சொல்லி எல்லாருக்கும் ஓரளவுக்கு பற்றி தெரிஞ்சிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு உங்கள் ஃபேமிலியை நினச்சி பாருங்கள். நம்ம வந்து நம்மளுக்காக வாழறது ஒரு ஸ்டேஜ். எப்படான்னா அப் டு மேரேஜ் அது வரைக்கும் தான் நமக்காக நம்ம வாழறோமோ, நம்மளை சார்ந்த அம்மா அப்பா அக்கா தங்கச்சி கூட பிறந்தவங்களுக்காக வாழறது. கல்யாணத்துக்கு ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுல்லாகவே நம்மளை நம்பி அந்த ஒய்ஃப் பசங்க நம்மளை நம்பி தான் இருக்காங்க, வேறு யாரையும் நம்பி இல்லை. ஒவ்வொரு சூழ்நிலையும் தானாக யாரும் தவறு செய்கிறதில்ல, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை செய்கிறோம். அது வந்து விபரீதமாக மாறிடக்கூடாது. அப்போ உங்கள் கண்ணு முன்னாடி வர வேண்டியது அந்த மைண்டு டைலமா சேஞ்ச் ஓவர் ஃபேமிலி. ரெண்டாவது, நீங்கள் எல்லாம் வந்து ரொம்ப லாங்லேருந்து வந்திருக்கீங்க. நினச்சா சடனாக போய் வீடை பார்க்க முடியாது. அதுக்கு வந்து நிறைய டைம் ஆகும். அதனால் உங்கள் ஃபேமிலியை நினச்சி உங்கள் ஆக்டிவிட்டீஸு, உங்கள் சேஃப்டி, செல்ஃப் ரெஸ்பெக்ட்டு எல்லாத்தையும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிவிட்டு நல்லா இருங்க. மற்றபடி இன்னொன்று சொன்னாங்க, அதாவது எல்லாமே நார்த் இந்தியாவிலேருந்து இங்கே வந்திருக்கீங்க. பட்டு இது வரைக்கும் எல்லாமே அண்ணன் தம்பி மாதிரி தான் பழகிட்டு இருக்கோம். உங்களால் வந்து ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கூட வரல. அதையும் நான் இங்கே சொல்லி, சோஃபார் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல. எல்லாமே வந்து போலீஸ் கூட, நம்ம போலீஸ் கூட மிங்கிள் ஆகிட்டு ஃப்ரெண்ட்லியாக இது வரைக்கும் ஒரு டிராஃபிக் மார்ஷல், ஒரு சிஎம்ஆரில் ஒர்க் பண்ணுறவர், KECயில் ஒர்க் பண்ணுறவர் இது மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு law and order point of view வரல, டிராஃபிக்லேயும் வரல, ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கூட கிடையாது. So that's very good. அதனால் உங்களை நான் இன்னொரு வாட்டி அப்ரிஷியேட் பண்ணுறேன். மற்றபடி சேஃப்டியாக இருங்க. ரெண்டாவது, இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு once more thank for all. Thank you very much.